சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம வந்து ஹிருதியா அவங்களோட ஜாயின் பண்றோம். அவங்க வந்து கீனா வந்து பாலிடிக்ஸை வந்து ரொம்ப அவங்க ரொம்ப கீனா வந்து பாலிடிக்ஸை வந்து பாக்குறவங்க. இன்ஃபேக்ட் வந்து சொல்ல போனா நீங்க கம்யூன் ஒரு மேகசின் வந்து நீங்க எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க, அந்த நெட்ல வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. தேசியவாதி சிந்தனைகளுக்கு வந்து ஆதரவாக இந்த ரைட் இந்த லெஃப்ட் விங்கும் இந்த கம்யூனிஸ்ட் மீடியாக்களும் சேர்ந்து நடத்துற பல அநியாயங்களை அவங்க தட்டி கேட்டிருக்காங்க. அதாவது எழுத்து வடிவத்துல தொடர்ந்து நம்மளுடைய தேசியவாத சிந்தனைகளுக்கு பலமா இருக்கும் அந்த கம்யூன் மேகசினை சேர்ந்த ஹிருதியாவோட நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஆஹ் வணக்கம் ஹிருதியா.
வணக்கம்.
நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எல்லாருமே எதிர்பார்த்தது Modi அவர்கள் வந்து ஃபுல் மெஜாரிட்டியில பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து உட்காருவார்னு எதிர்பார்த்தோம். But people had other verdict. அதாவது வந்து ஒரு கொலேஷன் கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Though B J P had extra numbers, ஒரு முப்பது சீட் குறைஞ்சாலுமே ஒரு கொலேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. பட் இதை எதிர்பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு முடிவு வரும் நீங்க எதிர்பார்த்தீங்க?
வெல், பர்சனலாக நான் எதிர்பார்க்கல. I thought coalition வராது and at least two seventy two நம்ம தாண்டிடுவோம் Bjp தனியாக அப்படின்னு நான் நினச்சேன். But there were even people who are, அதாவது three hundred three hundred cross பண்ணாது சொன்னவங்க கூட டூ எயிட்டி ப்ளஸ் வந்துடும் Bjp தன்னை அப்படின்ட்டு தான் அவங்க சொன்னாங்க. டூ ஃபார்ட்டி வருது வந்து I think none of us predicted, none of us even thought about it. யாரும் யோசிக்க கூட இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயம். Yeah, it's a surprise for everybody. எல்லாருக்குமே ஒரு ரூட் ஷாக் தான். ஆல்தோ நம்ம தான் Modi தான் திரும்பி வராரு, இருந்தாலுமே it's a rude shock for all of us supporters.
இதுல ஒரு முக்கியமான கொஸ்டின் வருது. ஜென்ரலாவே வந்து மீடியாவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். Modi க்கு எதிரான ஒரு ஒரு பிம்பம் வந்து கட்டமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கட்டமைப்பு இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அதிகமாக தான் இருக்க போகுது. It is not going to be low, it is going to be high. இந்த ஐந்து ஆண்டுகள் என்னென்ன விஷயத்தெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ண போறேன்னு நினைக்கிறீங்க மீடியா வைஸ்? ஏன்னா நீங்க பர்சனலா அந்த ஸ்பேஸ்ல இருக்கீங்க, ரொம்ப நாளா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா நியூஸும் கம்பேர் பண்ணி you break the negative news, negative நியூஸோட you break the fake news, அதுதான் கரெக்டான விஷயம் சொல்றது. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இந்த எலெக்ஷன் அப்போவே நம்ம பார்த்தோம், நிறைய வெஸ்டர்ன் மீடியா எஸ்பெஷலி Modi ஜிக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு நெரேட்டிவே செட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது நீங்கள் இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்க பண்ண பார்த்தீங்கன்னா you will see lot of very ஒரு வெரி சேட் ஒரு ஒரு நெகட்டிவ் அட்மாஸ்பியர் வந்து அவங்க கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது Modi ji வந்தால் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு வந்து ரொம்ப மோசமான டைம் இல்லையா, வந்து கண்ட்ரிக்கே வந்து ஒரு இது டூம், அந்த மாதிரி ஒரு என்னது நம்ம அப்போகாலிப்ஸ்க்கு போற மாதிரி ஒரு செட்டப் நரேட்டிவ் பில்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. It has been happening for a very long time. நம்ம Indian so called journalist media அவங்கள பத்தி கேட்கவே வேண்டாம். எவ்வளோ இது பண்ணாலுமே அவங்க வந்து மைனாரிட்டி is in danger அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. Despite the fact that India despite a pandemic has shown economic growth, has shown so many other factors, பாவர்ட்டிலேருந்து இத்தனை பேர் வெளில வந்திருக்காங்க, எல்லாம் காமிச்சிட்டுமே நம்ம வந்து பின்னாடி பின் பின்னடைவு தான் அடைஞ்சிருக்கோம் Modi யோட ரூல்ல அப்ப அப்படின்னு அவங்க ஒரு they are building that type of a narrative. Uh, But yeah, going forward and uh, given the fact that uh, B J P is not in a complete majority, I mean full majority வரல, டூ ஃபார்ட்டி சீட்ஸ் தான் இப்போ நம்ம இருக்கு. இர் அந்த சுச்சுவேஷன்ல it is possible that we can see more of such narratives. Like a friend said, Rahul Gandhi has tasted first blood. So கொஞ்சம் அதிகமாகவே வந்து தே மே தீவிரமாக அவங்க வந்து வேலை செய்ய பா they may be working, நம்மளுக்கு தெரியாது. We have to be prepared, we have to we have lot of work to do in this space, media especially. கொஞ்சம் வந்து after the victory, I mean the election results were announced, Modiji வந்து அவர் ஸ்பீச் கொடுக்குறாரு காரியகர்த்தாக்கெல்லாம். அப்போ சொல்றாரு this will be very aggressive term அப்படின்னு. We really hope that all this claiming freedom of speech வந்து கர்டேல் ஆயிருக்கு அண்ட் ஆல் that, அவங்களை கொஞ்சம் கண் நிஜமாவே ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கர்டேல் பண்றாங்களா என்னன்னு பார்ப்போம். ஒரு டிக்டேட்டர்னு சொல்றாங்க, டிக்டேட்டர் எப்படி இருக்குன்னு they if he gives a taste of it நல்லா இருக்கும்.
ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க, ரொம்ப ஹார்ஷா இருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த மாதிரி மீடியாஸ்?
ஹார்ஷ்னு இல்லை, அதாவது தப்ப Fake news வந்து இன்னும் கர்டேல் பண்ணணும், இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லலாம் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு கூட recently today morning also I saw somebody somebody from the so called minority community has called Mayawati ji something something very very derogatory. இப்போ இப்போ வந்து யாருமே வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட மாட்டாங்க, இல்லை வந்து ஜெய் பீம் சொல்றவங்க எல்லாம் வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க காங்கிரஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து we have to take more action சொல்றேன். எங்க ரியல் இது இருக்கோ அங்கதான் நடக்கணும். சும்மாவே வந்து இப்போ அவர் வந்து சென் Tamilnadu லே நீங்க பாருங்க எத்தனை பேர் ஜெயில போயிருக்காங்க because of some social media post. So something like that where it matters. இன்னைக்கு கூட காலை from the morning we are seeing court being beheaded and uh, there is no action going to be taken.
Okay
So uh, that is something like that. I mean இது நல்லா இல்லை பாக்குறதுக்கு. ஐ மீன் எவ்வளோ க்ரூடா இருக்கிற ஒரு விஷயம்லாம் இது வந்து you can't keep go letting it go on. A Raja has said something, அவங்கெல்லாம் பாலிட்டிஷியன் சொல்லிப்பாங்க அப்படின்னா வந்து I mean not I don't know how he should have a tighter hand பண்ணணும்.
ஒருவேளை இந்த Fake நியூஸஸ் வந்து ஜென்ரேட் ஆகிறது வந்து இந்த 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 ஒரு இந்த ஒரு டிப்புக்கு வந்து Fake news ஜென்ரேஷன் ஒரு பெரிய காரணம்னு நினைக்கிறீங்களா Modi யோட வீழ்ச்சிக்கு?
It is possible because I been seeing especially அந்த அமித்ஷாவோட அந்த எடிட்டட் வீடியோ, रिजर्वेशन खत्म कर देंगे, அந்த video apparently it has caused a lot of damage. அது ப்ளஸ் இந்த த்ருவ் ராத்தி டைப் ஆஃப் யூடியூபர்ஸ் வந்து Fake news பெடல் பண்ணுறது, அவங்க இஷ்டத்துக்கு சொல்கிறது, தப்பு தப்பான விஷயத்த ப்ராபகேண்டா வச்சு மெஷினரியை இது பண்ணுறது. So all that has contributed in some way or the other. See, அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து promise, it is not fake news, but still see how people are programmed. Congress had said நாங்கள் வந்து மந்த்லி ஸ்டைபண்ட் போடுவோம், எட்டாயிரத்தி ஐநூறுரூபா போடுவோம் அப்படின்னு. எத்தனை லேடிஸ் போய் காங்கிரஸ் ஆஃபீஸ் வாசல்ல போய் நின்று இருக்காங்க? ஸோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து நெகட்டிவ் இந்த மாதிரி விஷயம்லாம் இது இது we know it is not possible as a இது என்ன ஆயிரம் ரூபாவே எல்லாருக்கும் வரது கிடையாது.
எட்டாயிரத்தி ரூபாய் எப்படிங்க கொடுக்க முடியும்?
ஸோ இந்த மாதிரி பொய்யான ஒரு இது என்டைஸ்மெண்ட் வந்து it is easy, negativity always sells. So அது வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். எது உண்மையோ அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளில வராது. That is a problem.
ஆஹ் இந்த இந்த Fake news வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் இருக்கும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. எவ்வளவு Fake news இந்த மாதிரி ஜென்ரேட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க எலெக்ஷன் பக்கத்துல? இப்ப அமித்ஷா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது, தெரியாத விஷயம் நிறைய இருக்கும்ல, நீங்க பாத்திருப்பீங்க, என்னடா அது இவ்வளவு அநியாயமா பண்ற இவ்வளவு அநியாயம் பண்றீங்களேடான்னு இருக்கும்ல, அது எந்த மாதிரிலாம் இருக்கு இருந்து?
எண்ணிக்கிட்டே போகலாம். There is a lot of இது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு இது சொல்கிறேன். Some months back, I think it was in February, Rajya Sabha M P in Naseer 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 Hussain, I think, in Karnataka he was elected for Rajya Sabha. அப்போ அந்த டைம்ல வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் சொல்லியிருக்காங்க. But our fact checker, so called fact checker, he has said இல்லை இல்லை இது வந்து நசீர் சாப் ஜிந்தாபாத் தான் சொல்லியிருக்காங்க. டிஸ்பைட் என்னது forensic agencies proving that it was Naseer Saab Zindabad, sorry Pakistan Zindabad தான் சொன்னாங்கன்னு ப்ரூவ் பண்ண பண்ணினா கூட the fact checker was saying he was going on uh, holding on to his own uh, words. So அந்த மாதிரி ஒரு இதுல so it started for a very long time. நம்ம எண்ணிட்டே இருக்கலாம். It is too much, there is so much, என்ன சொல்றது, we lost count of the type of news that has uh, made the rounds.
Okay, இப்போ இதை கவுண்டர் பண்றதுக்கு what are the best methods? ஏன்னா வந்து இப்போ டுவெண்ட்டி இது இந்த ஃபைவ் இயர்ஸ் வந்து ரொம்ப குரூஷியலான ஃபைவ் இயர்ஸ். ஏன்னா நினைச்ச போதெல்லாம் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் they can bring six மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து bring, I think they will they will try to bring. ஏன்னா வந்து ஒரு ஒரு வாட்டி பட்ஜெட் பண்ணும் போதே காங்கிரஸ் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் பண்ணும்போது கூட்டணி, ஐ மீன் ஒரு ஸ்ட்ராங் கவர்மெண்ட் இருந்ததுனால it not come. But இப்போ வந்து ஒரு ஒரு வாட்டி மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ணி, அதாவது every year they have to prove majority and move on, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து கவர்மெண்ட் இருக்கு.
Correct.
So இந்த Fake news வந்து எப்படி பெடல் ஆகும்னு நினைக்கிறீங்க? And how how can we counter this fake news?
See, more money may come into the system, more YouTubers can be sponsored. இப்போ ஒரு Dhruv Rathee for example could have been responsible for some some damage at least. அந்த மாதிரி நிறைய பேர் அவங்க கிரியேட் பண்ணலாம். There are a lot of channels that we are tracking, I mean observe பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி என்னெல்லாம் இது பண்றாங்கன்னு. They have the negative, I mean left winger seem to have more views compared to the non left in a YouTube. Very ஒரு பத்து டாப் டுவெண்ட்டி எடுத்தோம்னா அதுல ரெண்டோ மூணோ தான் வந்து ரைட் விங் சைட் பேசுறவங்க இருக்காங்க. I mean the views compare பண்ணும்போது the maximum views are coming from the left இதுதான். ஸோ நெகட்டிவிட்டி இப்படியே செல் ஆயிட்டே இருக்கு. So this is a very good என்ன சொல்றது ஒரு ப்ரொஃபஷன் ஆக்சுவலி. ஏதாவது நம்ம வந்து அகேன்ஸ்ட் Modi சொன்னா it it keeps on going. I T அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெலிகம்யூனிகேஷன் அந்த மினிஸ்ட்ரி கொஞ்சம் கூட ஸ்ட்ரென்தன் பண்ணும். I don't know who will come, who will be the minister. They have to take strict action. We can only, as citizens, we can keep probably telling them இந்த மாதிரி இந்தந்த சேனல் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். But they have to do a lot of homework. பின்னாடி நிறைய ஒர்க் பண்ணணும். பண்ணினாதான் வந்து நான் கொஞ்சம் கர்ப் பண்ண முடியும். இந்த மாதிரி இஷ்டத்துக்கு you can't சொல்லிட்டே இருக்க முடியாது. எவ்வளோ தான் இது பண்றது? Tamilnadu டிலே எத்தனை சேனல்ஸ் இருக்கு, ஸ்டில் they are running. அவங்க அவங்களும் போய் பரப்பிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வேற அந்த அன்னைக்கு அந்த தொப்பி போட்டுட்டு, I forgot his name, Modi வந்து is going to go to Sri Lanka அப்புறம் கன்னியாகுமரி எல்லாம்.
விவேகானந்தர் ஸ்ரீலங்கா.
ஐ மீன் கான்ஸ்பிரசி தியரிஸ் பயங்கரமா இது. ஸோ கொஞ்சமாவது there should be some freedom of expression and this spreading fake news அந்த ஒரு இது it's a fine line மாதிரி. You have to, there should be some rules at least to speak. Either you allow everything to uh, go, illa you curb, uh, make uh, the to curb everything. That's only. Uh,
ஒருவேளை இவங்கெல்லாம் சி இவங்க என்ன சொன்னாலும் நான் மக்களை மீட் பண்றேன், எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது, ஆஹ் அதனால நான் நேர்மையா ஆட்சி நடத்துறேன், எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சது தப்பா போச்சோ, நீ என்ன வேணா கத்திட்டு போடா, நான் பண்றதை பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்களை கட் லூஸ் பண்ணாதது வந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சோ இந்த தேர்தல்ல.
யார் யார சொல்றீங்க?
நான் Modi அவர்கள் நான் மக்களுக்கு நல்லது பண்றேன், எனக்கு எனக்கு இதெல்லாம் வந்து சமாளிக்கணும்னு அவசியமே இல்லாததுன்னு நினைச்சதுனால ஒரு, ஏன்னா ரொம்ப நாளாவே இதை பத்தி கம்ப்ளைண்ட் இருந்ததுல, இவங்க எல்லார பத்தியுமே ரொம்ப நாளாவே கம்ப்ளைண்ட் இருந்து அவன் ஆக்ஷன் எடுக்காத போது we focus on people welfare, எங்களுக்கு ஓட்டு போடாம மக்கள் யாருக்கு ஓட்டு போடாம கேள்வி பண்ணும்போது இது கேரி அவுட் ஆயிருக்கு அப்படின்னா இது இதுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மூவ் பண்ணணும்ல இதுக்கு மேல.
ஆமா, that's what ears on the ground, ears uh, you have to listen to what uh, common people. There are many people. See, common people நம்ம வந்து எல்லாரையும் சொல்ல முடியாது. Each one will have their own opinion. I will have one, you will have yours. எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கணும் எடுத்துக்க மாட்டாங்க, we don't know. But there must be some channel. அதாவது whether it there is an echo chamber around Modiji, we don't know. அந்த இதை பிரேக் பண்ணி நார்மல் பீப்புளோட என்ன சொல்றாங்க, நிறைய பேர் வந்து இப்போ இப்போ கூட ஃபீட்பேக் வந்து கரெக்டா எடுத்துக்கணும்.
Even now I will criticise for example
ரொம்ப டீசெண்டா சொன்னீங்க. நிறைய பேர் வந்து சொல்றாங்க arrogance இன் bjp லீடர்ஷிப் அப்படின்னு ஒரு வார்த்தையை நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. ஆக்சுவலி ரொம்ப அரகண்டா இருந்தாங்க.
இருக்கலாம். சி I think கொஞ்சம் there, see, ten years you are in power, you will surely have little bit of arrogance. Ten next நீ இன்னும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரப்போறோம்னா கொஞ்சம் அந்த இது இருக்கும். சி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்தோம், ஒரு டூ செவன்ட்டி டூ தாண்டி வந்தோம், அதுக்கப்புறமா த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் த்ரீக்கு வந்தோம். So it is a big இது. Now even Modi would not have, Modi and B J P top leadership would not have expected four hundred. Four hundred par is just ஒரு மொரால் பூஸ்டிங் இதுதான். Four hundred going beyond four hundred means there should have been some miracle that happened. Either Ram Janmabhoomi இந்த கோயில் கட்டினதுக்கு அப்புறமா உடனே வந்து பிப்ரவரியிலே எக்ஸாம் எலெக்ஷன் வச்சிருந்தாங்கன்னா probably it would have been possible. ஏன்னா அந்த எந்தூசியாசம் அந்த டைம்ல இருந்தது. ஸ்னாப் போல் வச்சிருக்கலாம், we don't know. But this this are all just again we can say anything. But ஏன்னா but you know when you see behind சைட்ல பார்க்கும்போது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் நைன்டி டேஸ்ல people's memory has gone already.
நடந்திருக்கலாமோ நடந்திருக்கலாமோன்னு பேசலாம். பட் நடந்து
Ram Ram டெம்பிளா ஆ அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. So so many things are there and yeah, கொஞ்சம் they should have listen to some of the cadre voices. That didn't happen. My criticism with uh, T N B J P, for example, is after April nineteenth, எல்லாருமே வெக்கேஷன் போயிட்டாங்க. Even uh, some groups like, you know, Thinker Cell or some other groups, they were not active at all. இப்போ கூட it is sleeping. I mean, something should, it, like you should take the feedback when it is fresh. இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குரூப்ஸ்ல இருக்கிறவங்களே வந்து பூத் ஏஜென்ட்டா இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட இமீடியட்டா அந்த அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மெமரியில எல்லாமே எழுதி நோட்ஸ் வச்சுக்கணும். அது எதுவும் பண்ணலை. So in commune, thankfully, some one person uh, reached, two people, uh, we were able to get some uh, feedback from them and we created uh, articles out of it. And அது ஒரு இன்னும் ரெப்போசிட்டரி மாதிரி வச்சிருக்கோம். ஸோ இன்கேஸ் டுமாரோ யாருக்காவது வந்து இது பண்ணா we can go back and see. But this should have been done immediately. அது உடனே பண்ணி முடிச்சிட்டோம்னா தென் ஓகே, இப்போ Tamilnadu டில் முடிஞ்சிருச்சு, okay, go for vacation whatever. But உடனே you instantly what you see, what are the experiences you the in that state. ஏன்னா Tamilnadu we were fighting a battle after a very long time. இவ்வளோ பெரிய ஒரு bjp லீடர்ஷிப் இருந்து and all that. So that something like that.
Result is very decent. நம்ம நினைச்ச அளவுக்கு நல்லா வரல.
So அந்த மாதிரி அந்த ஸோ திங்ஸ் லைக் that அந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் you have to கம்ப்ளேசண்டாக இருக்கிற டைமே கிடையாது. Twenty twenty six is just you know not even twenty four months away. It's twenty, yeah, we should start work already. So அந்த மாதிரி.
இப்போ இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை திருப்பி dmk கூட்டணி ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி வந்து வந்திருக்கு. ரொம்ப சாலிடா வந்து people have given Predict. அதுல நம்ம என்ன சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவங்க இன்ஃபேக்ட் இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்து ஒரு கவர்மெண்டால வந்து ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி வாங்க முடியுதுன்றது பெரிய ஒரு பெரிய விஷயம் தான். So what would be T N B J P role from now? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கூட்டணி போகணும்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஹிருதியாவோட கருத்தை நான் கேட்கிறேன். இல்ல திருப்பியும் தனித்து இதே போல நம்ம ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி அடுத்த எலெக்ஷனும் ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
See, alliance நம்ம டி டூ டுவெண்ட்டி ஃபோர்டீனில் ஃபார்ம் பண்ணோம், டுவெண்ட்டி நைன்டீனில் ஃபார்ம் பண்ணோம். It is as with many people will say, A D M K had a very big என்ன சொல்றது, கட்டமைப்பு சொல்கிறாங்க இல்லையா, one point three crore party workers, அவங்களோட பெரிய இது இருந்தது. Even during so many campaigns in Chennai we saw lot of P M K people coming, அமமுகலேருந்து வந்தாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிரவுண்ட் லெவலில் sub workers we need. So A D M K is an old organisation. எல்லாரும் என்ன வந்து காரி துப்புவாங்க, அடிப்பாங்க for saying this, but I think we should patch up and do something to understand what நிறைய பேர் people will say, இல்லை the votes didn't transfer and all that. There is one more thing that I see. ஒரு வீடியோவில் பார்த்தேன் கோயம்புத்தூர்ல. I have not done ground reporting, அதனால whatever I am seeing from videos and you know reports I am saying. ஒரு வீடியோவில் ஒரு அம்மா என்ன சொல்றாங்க, அவங்க வந்து very loyal Jayalalithaa, M G R Jayalalithaa voter. அவங்களுக்கு வந்து அந்த ட்வின் லீவ்ஸ் தான் வந்து அவங்களோட இது. She does is not bothered about anything, she twin leaves. But then for her, I think, sorry, for her the amma was a very big thing. So when amma died, Jayalalithaa died, she said எனக்கு வந்து இப்போ யாருக்கு நான் ஓட் போடுவேன், அதனால எனக்கு வேற தெரிஞ்ச சிம்பிள் எதுன்னா எனக்கு வேற உதயசூரியன் தான் எனக்கு தெரியும், நான் அதுக்கு ஓட் போட்டேன். So this was in a village near Coimbatore and இந்த மாதிரி இருக்கு. ஸோ I think நிறைய votes from A D M K has shifted to D M K like this because the symbols are very old. B J P comparatively is relatively new symbol. அதாவது ஒரு பர்சோனா அட்டாச்சா இல்லை. இப்போதான் வந்து annamalai லோட்டஸ் அப்படின்னு வருதே ஒழிய முன்னாடி வந்து இருக்கு. You can say that you know C P Radhakrishnan won in Coimbatore and all that you can say, but அந்த that attraction, that loyalty to that symbol வந்து it is much less when compared to D M K and A D M K. That is the only thing. So அந்த மாதிரி இன்னும் அந்த சிம்பிளை வந்து உள்ள இன்னும் எடுத்துட்டு போய் அதை கொஞ்சம் கூட பீப்புள் கூட ஃபெமிலரைஸ் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் எஃபர்ட்ஸ் போடணும். It's always the symbol, the person, இந்த candidate, it doesn't matter in that இது அந்த person one, the symbol is very important. That's what I would think. That is the இது. இந்த மாதிரி பண்ணாங்கன்னா at least you don't have to you know depend on any alliance or anything. So otherwise till that time you have to piggyback on somebody till you gain a good footing and then Twenty thirty ஒன்னோ எப்போ நம்ம வந்து when B J P forms a government in Tamilnadu on its own, it will be a nice thing to see. So yeah, let's see.
ஓ, உங்க எக்ஸ்பெக்டேஷன் படி இந்த Fake news இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இந்த இந்த இவங்களுடைய இது வேலை இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த வாட்டி கவர்மெண்ட்ல வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் இருந்தா நல்லது, but I don't know how much will be done. Fake news கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும், because this is B J P is not full majority, it is a coalition government like you said. Coalition government வந்து நீங்க சொன்ன மாதிரி வருஷா வருஷம் இல்லை ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வரணும். ஸோ இந்த ஃபேக் நியூஸை வச்சு they were able to create that much impact. அந்த ஒரு அமித்ஷா வீடியோ வச்சே வந்து இவ்வளோ இம்பேக்ட் பண்ணாங்க அப்படின்னா இதே மாதிரி பத்து வீடியோ பண்ணலாம் அவங்க. அண்ட் பீப்புளோட மைண்ட்ல வந்து ஒன்லி that video அந்த இதுதான் it will stay. So it is possible to topple the government unless வந்து ஒரு ஸ்ட்ராங், இப்போ என்டிஏ வந்து இப்போ சிராக் பாஸ்வான்லாம் எடுத்துக்கோங்க, they're all very good allies. அதாவது நல்ல இது அவங்க விட்டு போக மாட்டாங்க அந்த ஒரு இது. இப்போ வந்து there are other people who may jump here to there, we don't know. So two seventy two ஃபர்மாக இருக்கிற வரைக்கும் we are fine. But இங்கே அங்கேயுமா போச்சு அப்படின்னா we need a very strong you know backup and everything. Fake news will affect the process. It can topple the government. We don't know how much money will be poured in. கண்டிப்பாக இதாகும். கவர்மெண்ட் ஏதாவது பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றிக்கா. I think நான் கேட்ட உடனே you said S இந்த இன்டர்வியூக்கு. I think this is your first இன்டர்வியூன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.
Please don't <laughs> throw brick bats and stones at me. <laughs>
இல்ல இல்ல நத்திங். சி, நான் நான் ஏன் இதை கொண்டு வரணும்னு நினைச்சேன் அப்படின்னா, something has happened above caste religion மேல ஒன்று நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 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 ஓட்டிங் பேட்டர்ன்ல வந்து சேஞ்ச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஜாதி மதம் மொழிக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு chunk of voters throughout India வந்து டிஃபரெண்டா ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இந்த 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 இந்திய அலையன்ஸ் எல்லாம் சேர்ந்ததுனால சில ஊர்ல அது ஒர்க் ஆயிருக்கு, சில ஊர்ல அது ஒர்க் ஆகாம போயிருக்கு. ஸோ இந்த நியூஸ் ரிலேட்டடா இவங்க எப்படி வந்து பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து நான் இது பண்ணேன். பட் கேட்ட உடனே வந்து நீங்க ஒத்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much. நீங்க தொடர்ந்து இன்டர்வியூ கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
Thank you so much, uh, Nagaraj, for invite, considering me also as somebody you know who can voice out opinion and uh, inviting me. ரொம்ப நன்றி. Thank you.
Anyone can voice out in Samaniyar. That is that is pretty open. அது டே ஒன்ல இருந்து we are making clear it should happen.
அதான் அதோட பேர் samaniyar.